திரு மணிகண்டன், நான் உங்ககிட்ட நான் வந்து திமுகவோ மற்றவங்கள கூட்டணியோ எல்லாம் கிடையாது. ரொம்ப எளிமையான கேள்விதான் வச்சோம். மோடியா லேடியா அப்படின்னு உங்க த உங்க தலைவர் வந்து வெளிப்படையா சவால் விட்டு தேர்தல் எதிர்கொண்டாங்க. ஒரு குஜராத் முதலமைச்சரா அல்லது தமிழ்நாட்டு முதலமைச்சரா என்று வெளிப்படையாக துணிச்சலாக கேட்டு நின்னாங்க. அப்படிப்பட்ட இருந்த அதிமுக இன்னைக்கு அமித்ஷா திமுகவாக மாறி இருக்கிறது. அதிமுக என்றால் அமித்ஷா திமுக அல்லது அதிமுக அர்த்தமே அமித்ஷா திமுகவாக நீ கையை கட்டி பக்கத்துல நின்று இருக்கிறீங்க. அமித்ஷா வந்து பார்த்து பயந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி அவர்கள் பிரஸ் மீட்ல பேசவே இல்லை. ஏன் பேசல? பாரதிய ஜனதா கட்சி இங்க தனியா ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட வாங்கல. அந்த கட்சியை நீங்க கூட்டணி தலைமையா அறிவிச்சிட்டு நீங்க எங்களை எல்லாம் கேக்குறீங்க. ஜெயலலிதா அம்மையார் சிறையில இருந்து வெளியில வந்து ஒரு வருடம் கூட உயிரோட இருக்க முடியல. அவங்க சிறையில் என்ன நடந்தது அப்படின்னு விசாரணை தேவைன்னு கேட்ட ஒரே இயக்கம் மே பதினேழு இயக்கம் தான். அந்த துணிச்சல் அதிமுக ஒருத்தருக்கு கிடையாது. நாங்க இன்னைக்கு சொல்றோம், ஜெயலலிதா அம்மையாருக்கு சிறையில் என்ன நடந்ததுன்னு நாங்க வெளிப்படையா கேட்கிறோம். அதுக்கு பதில் சொல்லணும், அதுக்கு விசாரணை தேவை. அந்த அம்மா வெளியே வந்து ஒரு வருடம் கூட உயிரோட இல்ல.